T M நேயர்களுக்கு வணக்கம். ஒரு காலத்துல அரசியல் அப்படின்னு சொன்னாலே மக்களின் நலனுக்காக நடத்தப்படும் ஒரு புனித பணியாக தான் இருந்துச்சு. ஆனா இப்போ சிலர் அதை ஒரு வெளிநாட்டு சுற்றுலா திட்டமா மாத்திருக்காங்க. அதாவது விமானம் ஏறி வெளிநாட்டுல பல்கலைக்கழக மேடையில இருந்து தன்னோட நாட்டை பத்தி விமர்சிப்பவர். அதுவும் எங்க மேடை ஏறினாலுமே ஹைட்ரோஜன் பாம், வேலையில்லா திண்டாட்டம், மக்களை தூண்டி விடுறதே வேலையா வச்சிருந்தவர் இப்போ என் நாட்டுல ஜனநாயகம் ஆபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்கு? ஒரு நடிகர் தன் சொந்த படத்தை விமர்சிக்கிற மாதிரி தானே இருக்கு. இதுலே தெரிஞ்சு இருக்குமே நான் யார சொல்றேன் அப்படின்னு. வேற யாரு, நம்ம நாடக நாயகன் rahul gandhi தான். எங்க மேடை ஏறினாலும் ராகுலின் பேச்சு ஜனநாயகத்தை தாக்குறது தான். அதே மாதிரிதான் இப்போ வெளிநாட்டுல நடந்த ஒரு அரசியல் மேடையில நாடகம் நடத்தியிருக்காரு. ஒரு உண்மையான தலைவனுடைய பேச்சு எப்படி இருக்கும்? தன்னோட நாட்டையும் மதிப்பையும் மக்களுடைய நம்பிக்கையும் பிரதிபலிக்க வேண்டும். ஆனா ராகுல் காந்தியின் பேச்சுகள்லாம் குறிப்பா வெளிநாட்டுல அவர் எங்க போய் பேசினாலும் அனைத்துமே இந்திய ஜனநாயகத்தின் மீதும் இந்திய மக்கள் மீதும் தாக்குதலா தான் இருக்கும். இப்போ வாங்க இந்த நாடக நாயகன் rahul gandhi நடத்திய நாடகத்தின் முக்கிய காட்சிகளை பார்க்கலாம். தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் உள்ள ஐஐஏ பல்கலைக்கழகத்துல மாணவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi இந்திய ஜனநாயக அமைப்பை விமர்சித்தார். அதாவது இந்திய ஜனநாயகம் பல திசைகள்ல இருந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வருது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. ஆனா இந்த வார்த்தைகள்லாம் ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதியின் கவலையை பிரதிபலிக்கவில்லை. இது வெளிநாட்டுல நம் நாட்டின் மதிப்பு குறைக்கும் வகையில திட்டமிட்ட அரசியல் பேச்சாகவே தெரியுது. இந்திய ஜனநாயகம் உலகத்திலேயே மிக வலிமையான பலதரப்பட்ட சமுதாயங்களை இணைக்கும் அமைப்பாக இருக்கிறது. பல மதங்கள், மொழிகள், மரபுகள் இவை அனைத்துமே ஒரே ஜனநாயகத்துல இணைந்து வாழ்து. ஆனா rahul gandhi அதை வெளிநாட்டுல விமர்சிக்கிறாரு. அதுவும் எப்படி? இது அரசியல் விமர்சிப்பது அல்ல, நாட்டு மக்களையும் அவர்களின் மதங்களையும் மரபுகளையும் மொழிகளையும் அவமதித்து அவர் கூறும் அச்சுறுத்தலாகும். உண்மையிலே ஜனநாயகத்தின் மீது அல்ல, அவருடைய அரசியல் நிலைப்பாட்டின் மீது ஏற்பட்ட நம்பிக்கையின்மை. இப்படியான ராகுல் காந்தியின் பேச்சு இது முதல் முறை அல்ல. rahul gandhi வெளிநாட்டுக்கு சென்றாலே இந்தியாவை விமர்சிப்பது ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலும் அவர் இந்திய ஜனநாயகத்தை குறை கூறுவதே வழக்கமாக இருக்கு. வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்க, இது ஒரு தேசிய தலைவர் பேசக்கூடிய வார்த்தையா? வெளிநாட்டுல நம் நாட்டின் மதிப்பை உயர்த்த வேண்டிய நேரத்துல அவர் அதை இழிவுபடுத்தும் முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. இதற்கு பெயர் அரசியல் விமர்சனமா? நீங்களே சொல்லுங்க. இது இந்தியாவை உலக மேடையில அவமானப்படுத்தும் செயல்தானே? இப்படியான ராகுலின் பேச்சை தான் பாஜக செய்தி தொடர்பாளர் ஷெஷாத் பூனாவல்லா விமர்சித்து இருக்காரு. rahul gandhi மீண்டும் இந்தியாவுக்கு எதிரான பேச்சுகளை தான் வெளிநாட்டுல பேசி வராரு. இந்திய ஜனநாயகத்தை விமர்சிக்கிறாரு. சில நேரங்கள்ல அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் நம் உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு இந்திய அரசியல்வாதிக்கு ஏற்ற நடத்தையா? பாஜக எம்பி மற்றும் நடிகை கங்கனா ராவந்த் ராகுல் காந்தியின் பேச்சை கடுமையா கண்டித்துள்ளார்.
இது அரசை மட்டுமல்ல, நாட்டு மக்களையும் அவமானப்படுத்தும் செயல். அவர் எங்கு சென்றாலும் நாட்டை விமர்சிக்கிறார். இந்தியர்கள் நேர்மையற்றவர்கள் என அவர் கூறுவது அவரையே அவர் அவமானப்படுத்திக் கொள்கிற மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதான். ஒரு நாட்டு மீது விமர்சனம் செய்யும் போது அந்த நாட்டின் மக்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் பேசுவது ஒரு தலைவரின் பொறுப்பற்ற அணுகுமுறையை காட்டுது. மகாத்மா காந்தியின் பிறந்த நாள்ல கங்கனா காதி புடவை மற்றும் ஜாக்கெட் அணிந்து நாம் சுயசார்பை நோக்கி நகர வேண்டும் அப்படின்னு காதி பொருட்களை வாங்கி பிரதமர் மோடியின் வேண்டுகோளுக்கு மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான தேசிய உணர்வும் மக்கள் நலனுக்கான அரசியல் பணியும். ஆனா இப்படியான பேச்சு ஒரு நாள் கூட ராகுல் காந்திக்கு வராது. எப்பொழுதும் தன் நாட்டை பற்றி இழிவா பேசுறது, மக்களை நாட்டுக்கு எதிராக தூண்டி விடுவது ராகுலின் முழு நேரமாகவே இருக்கு. எதற்கு எடுத்தாலும் ஹைட்ரோஜன் பாம், இளைஞர்களை போராட்ட களத்திற்கு கொண்டு சென்று நாட்டுக்கு எதிராக திருப்புவதுதான் நாடக நாயகன் ராகுல் காந்தியின் செயல். இந்த நிலையில ராகுல் காந்தியின் வெளிநாட்டு பேச்சுகள் இந்திய ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் அல்ல, அது இந்திய மக்கள் மீது தாக்குதல். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நாட்டின் மதிப்பை குறைக்கக்கூடிய முயற்சி தான். மக்கள் இதை புரிஞ்சு கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் வெளிநாட்டுல விமர்சிக்காம நாட்டுக்குள்ள விவாதம் செய்ய வேண்டும். ஆனா ராகுல் காந்தி அதற்கு தயாராகவே இல்லை. அதனால அவர் பேசும் வார்த்தைகளை இந்திய ஜனநாயகத்தின் மீது அல்ல, அவருடைய அரசியல் நம்பிக்கையின் மீது தாக்குதலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்க தான் சொல்லணும், நம்மளுடைய ஜனநாயக நாட்டுக்கு யார் தேர்ந்தெடுக்க வேண்டும்னு. ராகுல் காந்தி இது மாதிரி அடிக்கடி வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு வந்தாலே பாரதத்துல எங்காவது ஏதாவது அவர் போராட்டமோ அல்லது கலவரமோ நடப்பது உறுதிதான். இதுல இருந்து எழக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், ராகுல் தான் வெளிநாட்டு சதிகாரர்களுடன் சேர்ந்து திட்டமிடும் சதிகளை மறைக்க கூட வேண்டும் என்றே இந்தியாவை இழிவாக பேசி மக்களை திசை திருப்புகிறாரோ எனவும் சந்தேகிக்க வேண்டியுள்ளது. நன்றி, வணக்கம்.